கல்வியை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டென்த்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு லெசனை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இது யூனிட் சிக்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசனு. நம்ம அப்படியே ஃபஸ்ட்டு யூனிட் சிக்ஸை வந்து முடிச்சுட்டு வந்துடுவோம். ஏன்னா அதுதான் இருபது கொஷின் இருக்கு இல்லையா? அப்போது யூனிட் சிக்ஸை வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிருவோம். சரி, பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பாருங்கள், ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டில் தம்பிரான் வணக்கம் அப்படிங்கிற நூல் வந்து எங்கள் கோவாவில் வந்து அச்சிடப்பட்டிருக்கும். தமிழில் வந்து முதல் முதல்ல வந்து இதுதான் வந்து அச்சிடப்பட்டிருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டில் ஆறு மட்டும் இருக்காது. சரிங்களா? ஏன்னா கோவா அப்படிங்கிறது என்ன பீச் தானே அங்கே இருக்கும், ஆறு இருக்காதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒன்று அஞ்சு ஏழு எட்டு. அதுக்கடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் தரங்கம்பாடி அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு அச்சகம் வந்து சீகன்பால்கு அப்படிங்கிறவர் வந்து நிறுவியிருப்பார். அதுக்கடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் இது நம்ம தமிழ்லேயே படிச்சிருந்திருப்போம், தஞ்சை ஞானப்பிரகாசர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருப்பார், திருக்குறளை வந்து பதிப்பிச்சிருப்பார். சரிங்களா? அதுக்கடுத்து மேலே ஒன்று எழுதியிருக்கேன்னா ஜோஹன்ஸ் குட்டன்பர்க் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில். சரிங்களா? இது ஒரு ப்ரீவியஸ் கொஷின், இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள், சிவை தாமோதரனார் பதிப்பித்த நூல்கள் வந்து தொல்காப்பியம், வீரசோழியம், இறையனார் அகப்பொருள், அதுக்கடுத்து இலக்கண விளக்கம், கலித்தொகை, சூளாமணி. இதெல்லாமே வந்து யார் பதிப்பிச்சது? சிவை தாமோதரனார் பதிப்பித்த நூல்கள். ஓகேவா? அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா இப்போ உவேசா பதிப்பித்த நூல்களை பற்றி பார்க்கணும். சரிங்களா? உவேசா பதிப்பித்த நூல்கள் பாருங்கள், சீவக சிந்தாமணி அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் வந்து பதிப்பிச்சிருப்பார். அதுக்கடுத்து வந்து பத்து பாட்டு அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் வந்து பதிப்பிச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து சிலப்பதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து பதிப்பிச்சிருப்பாங்க. புறநானூறு நம்ம தமிழ்லே படிச்சிருப்போம். சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்த வருஷமே வந்து பார்த்திங்க அப்படின்னா புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அதுக்கடுத்து மணிமேகலை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு. இந்த ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஒன்று பார்த்துருப்போம். சரிங்களா? சாக்கிய பௌத்த சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாக்கிய பௌத்த சங்கம் யாரால் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஐங்குறு நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நம்மளுக்கு ஆல்ரெடி தமிழில் படிச்சிருப்போம். தமிழ் விடுதூது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து பதிப்பிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முப்பதை வந்து மாற்றி போடுங்க, ஜீரோ மூணுன்னு வருமா, அப்படியே ஐங்குறு நூறு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பதிற்று பத்து. பதிற்று பத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. ஓகேங்களா? இதெல்லாமே வந்து உவேசா பதிப்பித்த நூல்கள், இதை ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், அதுக்கடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறில் புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரி வந்து யாரால் வந்து நிறுவப்படுது அப்படின்னா எஃப்டபிள்யூ எல்லிஸ் அப்படிங்கிறவரால் நிறுவப்படுது. சரிங்களா? இவங்க என்ன பண்ணுறாரு, இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா தென்னிந்திய மொழிகள் எல்லாமே வந்து ஒரு தனி குடும்பத்தை சார்ந்தது, இந்தோ ஆரிய குடும்ப மொழியோடு வந்து தொடர்பு கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்கிறவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா எஃப்டபிள்யூ எல்லிஸ் அப்படிங்கிறவர். சரிங்களா? அதுக்கடுத்து பார்க்கலாம் கால்டுவெல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? கால்டுவெல் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா இந்த கால்டுவெல்லும் அதே தான் சொல்கிறாரு. என்னென்னா அந்த சமஸ்கிருத மொழி இருக்கு இல்லையா, அந்த சமஸ்கிருத மொழியோட தொடர்பு கிடையாது அப்படின்ட்டு சொல்கிறாரு. அவர் ஆரிய மொழின்னு சொல்லுவார், இவர் ஓப்பனாக சமஸ்கிருதம் அப்படின்னே சொல்லிடுவார். யார்? இந்த கால்டுவெல் அப்படிங்கிறவர். ஓகேங்களா? இது வந்து முக்கியம். இதுலேயும் நம்ம பார்த்துருப்போம், நம்ம தமிழில் படிச்சிருப்போம், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூல் வந்து வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூல் எந்த இடத்துல வெளியிடப்பட்டுச்சு அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? சரி பாருங்க, அடுத்து தமிழ் இசை வரலாறு. இந்த தமிழ் இசை வரலாறு குறித்து ஒரு நூல் வந்து வெளியிட்டிருப்பார். இந்த கருணாமிர்தம் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து யார் வந்து வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னா ஆபிரகாம் பண்டிதர் அப்படிங்கிறவர் வெளியிட்டிருந்திருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமானது தான். சரிங்களா? அடுத்து பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு வரையும் தான் வந்து வாழ்ந்திருப்பார். தமிழ் பேராசிரியராக வந்து சென்னை கிறித்துவ கல்லூரியில் வந்து பணியாற்றிட்டு இருந்திருப்பார். அதுக்கடுத்து தமிழை வந்து வட்டார மொழி அப்படின்லாம் சொல்லிட்டு அழைக்காதீங்க, அதை ஒரு செம்மொழின்னு சொல்லிட்டு அழைங்க அப்படின்னு சொல்லி அவரோட கோட்பாட்டை வந்து முன் வச்சிருப்பார். இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து பதினாலு வரி செய்யுளை வந்து தமிழுக்கு அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். இது வந்து ப்ரீவியஸ் கொஷனில் கேட்டிருக்காங்க. சரியா? அடுத்து வந்து மறைமலையடிகள். மறைமலையடிகளை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தனித்தமிழ் இயக்கம் அப்படிங்கிறத வந்து உருவாக்குறார். சரிங்களா? அதுக்கடுத்து தூய்மைவாதத்தின் தந்தை அப்படின்ட்டு அழைக்கப்படுறவர் யாருன்னு கேட்டாலும் மறைமலையடிகள் தான். அதுக்கடுத்து தூய தமிழ் இயக்கம், இது எது எது கேட்டாலும் இந்த தூய தமிழ் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னாலே மறைமலையடிகள் தான் வரும். சரிங்களா? அதுக்கடுத்து பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு, இது ரெண்டுத்துக்குமே வந்து விளக்க உரை வந்து எழுதியிருப்பாங்க. யார்? இந்த மறைமலையடிகள் அப்படிங்கிறவர். இது ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து தன்னோட இளமை காலத்தில் வந்து சித்தாந்த தீபிகா அப்படிங்கிற இதழில் வந்து பணியாற்றி இருந்திருப்பார். இதுவும் முக்கியம். அதுக்கடுத்து அவங்களோட ரெண்டு முக்கியமான ஆசிரியர்கள் இருப்பாங்க, பே சுந்தரனார் ஒருத்தர், அதுக்கடுத்து சோமசுந்தர நாயக்கர் அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஞானசாகரம் அப்படிங்கிற பத்திரிகையை வந்து நேம் சேஞ்ச் பண்ணுறி பண்ணியிருப்பார், அறிவு கடல் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதுக்கடுத்து சமரச சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிறத வந்து பொதுநிலை கழகம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருப்பார். இவரது நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நேம் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பார். ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடமொழியாக வந்து இருந்திருக்கும், இல்லை பிற மொழியாக இருக்கிறத தூய தமிழுக்கு மாற்றிருப்பார். ஏன்னா இவரோட இயற்பெயரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேதாச்சலம் அப்படின்னு நீங்கள் படிச்சிருந்துருப்பீங்க. சரிங்களா? அப்போது அந்த வேதாச்சலம் அப்படிங்கிற அந்த வடமொழி சொல்ல தூய தமிழில் வந்து மாற்றி தான் அந்த மறைமலையடிகள் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டாங்க. சரிங்களா? இவங்களோட பொண்ணு வந்து நீலாம்பிகை அம்மையார். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து பாருங்கள், திராவிட இயக்கத்தின் எழுச்சி. இது ரொம்ப முக்கியம். இதுக்கு மேலெல்லாம் வந்து கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட்டு கொஷின் ஏரியா அப்படியே பார்ப்போம்.
மத்ராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் வந்து நிறுவுறாங்க. இது முக்கியம். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் நடேசனார் அப்படி அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மத்ராஸ் ஐக்கிய கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குறாரு. பின்னால் வந்து அது என்னவா சேஞ்ச் ஆகுது அப்படின்னா மத்ராஸ் திராவிடர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் ஆகுது. நேம் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஜூலை மாதம் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா திராவிடர் இல்லம் அப்படிங்கிறத உருவாக்கியிருப்பாங்க. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தான் இப்போ ஒன்று பார்த்தோம். என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்குங்களா? என்ன பார்த்தோம்? மறைமலையடிகள் தனித்தமிழ் இயக்கம் அப்படிங்கிற உருவாக்கின ஆண்டு வந்து கேட்டாங்கன்னா இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமானது இந்த செல்ஃப் அப்படிங்கிறது. சரிங்களா? சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதுல வந்து இதை உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் சேர்ந்து, அதான் முப்பது தலைவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா சில்ஃப் அப்படிங்கிறத உருவாக்கியிருப்பாங்க. இது உங்களுக்கே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் உருவாக்கியிருப்பாங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு பத்திரிகை வந்து வெளியிட்டிருந்திருப்பாங்க. என்ன அப்படின்னா இங்கிலீஷில் ஜஸ்டிஸ் உங்களுக்கு தெரியும், தமிழில் வந்து என்ன திராவிடன் அப்படிங்கிறது, இன்னொரு என்ன பத்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இதில் வந்து இங்கிலீஷ் பத்திரிகை அந்த ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக வந்து ஆகிடும். அப்போ அடுத்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா இதை வந்து அந்த பேரை வந்து கட்சி பேராக மாற்றிடுவாங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்து உருவாக்குவாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் விக்டோரியா அரங்கம், அதில் வந்து பிராமணர் அல்லாத ஒரு அறிக்கை அப்படிங்கிறது வெளியிடப்படும். யாரால் வெளியிடப்படுதுன்னு கேட்பாங்க. யாருது அப்படின்னா பிடி தியாகராயர் அப்படிங்கிறவரால் வெளியிடப்படுறது தான் அந்த அறிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு விக்டோரியா அரங்கம் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நம்ம முன்ன சொன்ன மாதிரி ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு மாற்றுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எலெக்ஷனில் கலந்துக்கிறாங்க. அப்புறம் வெற்றியும் வந்து பெறுறாங்க. அப்போ வெற்றி பெற்றதுக்கப்புறம் இவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கணும். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா பெண்கள் வந்து தேர்தலுக்கு அலோவ் பண்ணியிருப்பாங்க. தேர்தலில் வந்து போட்டியிடுவதற்கு, அப்புறம் வந்து அந்த ஓட் போடுறது, இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தானே. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, பெண்களுக்கு அந்த தேர்தலில் வந்து அலோவ் பண்ணியிருந்திருப்பாங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆனால் அலோவ் பண்ணிட்டாங்க இல்லையா, அலோவ் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் பெண் வந்து சட்டமன்ற உறுப்பினராக ஆகுறாங்க. யார் அப்படின்னா முத்துலட்சுமி அப்படிங்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து சட்டமன்ற உறுப்பினராக வந்து ஆகுறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இவங்க ரெண்டு ஜீவோ வந்து பாஸ் பண்ணுறாங்க. ரெண்டு அரசாணை அப்படிங்கிறது வெளியிடப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. இது என்ன பண்ணுங்கன்னா இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுன்னு போட்டுக்கோங்க. இங்கே ஆகஸ்ட்டு மேலே செப்டம்பர் போட்டுக்கோங்க, இங்கே பதினஞ்சு மேலே பதினாறு போட்டுக்கோங்க. சரியா? அப்போ ஈஸியாக இருக்கும், மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட்டு மேலே செப்டம்பர் போட்டுக்கோங்க, கீழே பதினஞ்சு மேலே பதினாறு அப்படிங்கிறது வரும். சரிங்களா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா பணியாளர் தேர்வு வாரியம். சரிங்களா? வாரியம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கடுத்து தேர்வு ஆணையம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஒரு அஞ்சு வருஷம் கழித்து தேர்வு ஆணையமாக வந்து மாறுது. ஃபஸ்ட் எப்போவுமே வாரியம் தான் இருக்கும், அதுக்கடுத்ததான் ஆணையம் வந்து மாறும். சரியா? இதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்து சமய அறநிலை சட்டம் அப்படிங்கிறத வந்து உருவாக்குறாங்க. எப்போது? நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில். இந்த நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் வந்து ஆந்திரா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது வந்து உருவாகியிருக்கும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இதெல்லாம் இவங்க ஜஸ்டிஸ் பார்ட்டியோட காலகட்டங்கிறதுனால நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரியா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து உருவாக்கப்படுது. இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அதர் ஸ்டேட்டில் உருவாக்குனாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது இருபத்தி ஆறில் ஆந்திரா யூனிவர்சிட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது இங்கே அண்ணாமலை யூனிவர்சிட்டி. ஓகேவா? இது ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து பெரியாரோட சுயமரியாதை இயக்கத்தை வந்து பற்றி பார்க்கணும். சரிங்களா? இதில் சுயமரியாதை இயக்கத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னா அந்த பகுத்தறிவு சுயமரியாதை மனிதர்களோட பிறப்புரிமை அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. இதில் இந்த சுயமரியாதை இயக்கத்தை அவங்களோட கோட்பாடை நான் சொல்கிறேன். சரியா? அது கோட்பாடு வந்து நம்ம புக்கில் கொடுத்துருந்துருப்பாங்க, அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து பெண் வந்து ஒரு தாழ்த்தப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எழுத்து எழுத்தும் ஒரு கட்டாய கல்வியும் கொடுத்துட்டோம் அப்படின்னா பெண்கள் வந்து இந்த தாழ்த்தப்பட மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து இல்லு வந்து மாற்று மாற்றிக்கங்க. சரியா? இது தப்பாக இருக்குது. அதுக்கடுத்து இவங்களோட அந்த சுயமரியாதை இயக்கத்தோட சொற்பொழிவோட மைய கருத்து என்னவா இருக்கும் அப்படின்னா இனம் அப்படிங்கிறது கொடுத்துருந்துருப்பாங்க. சரிங்களா? நம்ம புக்கில் தான் இருக்கும். இதெல்லாம் மைனூட்டாக நோட் பண்ணணும். சரியா? இதெல்லாம் வந்து இதெல்லாம் தான் கூற்று காரணத்தில் கேட்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே. அதுக்கடுத்து அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் தான் இந்த குடியரசு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. சரிங்களா? குடியரசு இருபத்தஞ்சு, விடுதலை முப்பத்தஞ்சு. சரிங்களா? குடியரசு இருபத்தஞ்சு, விடுதலை முப்பத்தஞ்சு. அதுக்கடுத்து ரிவோல்ட். இதில் பாருங்கள், ரிவோல்ட் இட்டு இட்டு மாதிரி வருதா? எட்டு. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிவோல்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. சரிங்களா? அதுக்கடுத்து புரட்சி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. சரிங்களா? புரட்சி வந்து முப்பத்தி மூணு. பகுத்தறிவு அடுத்த வருஷம் அப்படியே. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. அதான் விடுதலை முன்னே பார்த்தோம். குடியரசு இருபத்தஞ்சு, விடுதலை முப்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து உண்மை அப்படிங்கிறத வந்து வெளியிட்டிருந்திருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில். ஓகேங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து பி ஆர் அம்பேத்கர் எழுதிய இந்த சாதி ஒழிப்பு அப்படிங்கிறத அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படின்னு ஒன்று வந்திருக்கும். சரிங்களா? அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தான் அவரும் எழுதியிருந்திருப்பார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் இவர் பெரியார் வந்து மொழிபெயர்த்திருந்திருப்பார். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கேட்டாலும் கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சுயமரியாதை இயக்கமும் அதுக்கடுத்து நீதி கட்சி இது ரெண்டுமே வந்து சேர்ந்து என்னவா மாறுது அப்படின்னா தீகா அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. தீகான்னு என்னது? திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, தென்னிந்தியா இருக்கு இல்லையா? தென்னிந்தியா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய சாதிகள்லாம் இருக்குல்ல, அது வந்து வட இந்தியாவோட வந்து தொடர்புடையது அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா பெரியார் தான் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சுயமரியாதை மாநாடு அப்படிங்கிறது நடக்குது. ஓகேவா? சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறது வந்து எப்போ தொடங்கியிருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து தொடங்கியிருப்பாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து தொடங்கி அதுலேருந்து ஒரு நாலு வருஷம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுயமரியாதை மாநாடு அப்படிங்கிறது நடக்குது. சரிங்களா? அதுக்கடுத்தது இந்த காலகட்டத்தெல்லாம் வந்து நடந்திருக்கும், கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடக்கிறது எங்கே நடக்கும் அப்படின்னா செங்கல்பட்டில் வந்து நடக்கும். அதுக்கு தலைவர் யார் இருக்காங்க அப்படின்னா சவுந்தரபாண்டியன் அப்படிங்கிறவர் இருப்பார். சரிங்களா? இது வந்து நோட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து ஒரு புக்கு வந்து எழுதியிருப்பார், பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் வந்து பெரியார் வந்து எழுதியிருப்பார். இதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? பெரியாரை பற்றி இந்த இந்த லெசனில் கொடுத்தது அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து பார்க்கலாங்களா? அடுத்து வந்து இரட்டைமலை சீனிவாசன். இரட்டைமலை சீனிவாசனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து பிறந்திருப்பாங்க. சரிங்களா? நம்ம காந்தியடிகள் வந்து அறுபத்தி ஒன்பதில் வந்து பிறந்திருப்பாங்க. இவங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில். சரிங்களா? இதில் வந்து இந்த மூணு இது வந்து முக்கியம். சரிங்களா? போன இந்த குரூப் ஃபோர் இல்லாமல் அதுக்கு போன டைம் எழுதணும் இல்லையா, அதில் கேட்டிருந்திருப்பாங்க. இது ப்ரீவியஸ் ஒரு கொஷின் தான். சரிங்களா? ராவ் சாஹிப்பு, ராவ் பகதூர், திவான் பகதூர் அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா எஸ்பிடி ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்னா வந்து சாஹிப்பு, பினா வந்து பகதூர், டினா வந்து திவான் அப்படியே ஞாபகம். எஸ்பிடி நம்ம பவர் ரேஞ்சர்ஸ்லாம் சொல்லுவோம்ல, எஸ்பிடி பவர் ரேஞ்சர்ஸ்னு, அது கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் எஸ்பிடி. இப்போ வந்து எஸ் வந்து ராவ் சாஹிப்னு சொன்னோன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு. ஓகேங்களா? அதுக்கடுத்து பி அப்படிங்கிறது பகதூர், அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. டி அப்படிங்கிறது திவான் பகதூர் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு முப்பத்தி ஆறுலேருந்து ஒரு மூணு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ஜீவிய சரித சுருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுயசரிதை அவரை பற்றி எழுதுறார். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். அதுக்கடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் ஆதி திராவிடர் மகாஜன் சபை அப்படிங்கிறது வந்து உருவாக்கப்படுது. யாரால? இரட்டைமலை சீனிவாசனால். இது ரொம்ப முக்கியமானது. இப்போது இதில் வந்து நீங்கள் இன்னொன்று படிச்சிருந்துருப்பீங்க, நம்ம டென்த்து புக்குலேயே தான், திராவிடர் மகாஜன் சபை. வெறும் திராவிடர் மகாஜன் சபை அப்படின்னா யார் வருவாங்க? அயோத்திதாஸ் பண்டிதர் வந்து வருவார். சரிங்களா? அது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. சரிங்களா? இது வந்து ஆதி திராவிடர் மகாஜன் சபை. சரிங்களா? ஆதி ஞாபகம் வச்சுக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. சரிங்களா? இந்த மூணை வந்து இப்படி நீங்கள் போட்டு பாருங்கள். மூணு இப்படி போட்டிங்க அப்படின்னா மலை மாதிரி இருக்கா? அதான் ரெட்டை மலை, மலை இருக்கா? இதில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. அப்போ ஆதி திராவிடர் மகாஜன் சபை. சரிங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஆதி குடிகள்லாம் வந்து அங்கே தான் மலைகளில் வந்து ஜாஸ்தியாக வந்து வாழ்வாங்க இல்லையா, அப்படி கூட வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. சும்மா ஷார்ட்கட்டுக்கு தான் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டமைப்புக்கு வந்து தலைவராக வந்து அறியப்படுறாரு. யார் அப்படின்னா இந்த ரெட்டைமலை சீனிவாசன் அப்படிங்கிறவர். சரிங்களா? அதுக்கடுத்து காந்தியை வந்து எங்கே வந்து மீட் பண்ணுறாரு அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா, தென்னாப்பிரிக்காவில் போய் மீட் பண்ணுறாரு. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சரிங்களா, சென்னையில் ஒரு எம்எல்ஏவாக வந்து ஆகிறாரு நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல. சரிங்களா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தொன்னில் நடந்த அந்த first round first round table கான்ஃபரன்ஸாக இருக்கட்டும், செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸாக இருக்கட்டும், பார்ட்டிசி பார்ட்டிசிபேட் வந்து பண்ணியிருப்பார். சரிங்களா? ஃபஸ்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்லையும் செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்லையும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பார். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பூனா ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, பூனா ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திட்ட முக்கியமான நபர் இவரும் வந்து ஒருத்தர். இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ரெட்டைமலை சீனிவாசனை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் நம்ம புக்கில் கொடுத்துருக்கிறது. சரிங்களா? இந்த இதில் அடுத்து வந்து எம்சி ராஜாவை பற்றி பார்க்கணும். சரிங்களா? இவரை பற்றியும் வந்து கேள்விகள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்து நம்ம பார்ப்போம். இந்த எம்சி ராஜா வந்து அந்த செல்ஃபில் நம்ம பார்த்தோம்ல ஒரு முப்பது மெம்பர்ஸ் வந்து சேர்ந்து க்ரியேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் இவரும் வந்து முக்கியமான நபர் வந்து இந்த எம்சி ராஜா அப்படிங்கிறவரும். சரிங்களா? சரி, ஓகே. இவர் வந்து அந்த ஷெட்யூல்டு கேஸ்டில், சரிங்களா, அந்த தாழ்த்தப்பட்ட அந்த வகுப்பில் சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர் வந்து இவங்க தான். சரிங்களா? சட்டமேலவை அந்த இதில் பார்த்துட்டு இருப்போம். சரி, சட்டமேலவை கிடையாது, சட்டமன்றத்தில் முதல் பெண்மணி வந்து முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்துருப்போம் அந்த பக்கம். சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்போ இதையும் நோட் பண்ணிக்கணும், சட்டமேலவையில் முதல் நபர் தாழ்த்தப்பட்ட வகுப்பினர்லேருந்து. சரிங்களா? அதுக்கடுத்து நீதி கட்சியோட துணைத் தலைவராக இருந்திருப்பார். இதெல்லாம் வந்து கூற்று காரணம்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீதி கட்சியோட தலைவராக இருந்தார் அப்படின்லாம் சொல்லிட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ நீதி கட்சியோட துணைத் தலைவராக தான் இந்த எம்சி ராஜா அப்படிங்கிறவர் வந்து இருந்திருப்பார். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நம்ம அங்கே பார்த்தோம் ரிவோல்ட்டு தான். இங்கே பார்த்தீங்களா, இங்கே இருக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரிவோல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்க சொல்லி இப்போ இந்த இடத்துல பார்க்குறோம் அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் வந்து க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. இதில் பாருங்கள், ஒ ஒடுன்னு இருக்கா, அதில் ஒட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சரிங்களா? அடுத்து வந்து இவர் என்ன சொல்லியிருந்திருப்பார் அப்படின்னா அந்த ஆதி திராவிடர் அப்படின்னு யூஸ் பண்ண, ஆதி திராவிடர்னு யூஸ் பண்ணாதீங்க, ஆதி அந்திரர், ஆதி திராவிடர், ஆதி அந்திரர் அப்படிங்கிற வேர்டெலாம் வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இது நம்ம புக்கில் கொடுத்துருந்துருப்பாங்க, சும்மா ஒரு டைம் பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து வந்து இதே மாதிரியே இப்போ இந்த இடத்துல நம்ம மேலே பார்க்குறோம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு, இதே மாதிரியே ஒடுக்கப்பட்ட நல்வாழ்வு பேரவை அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இதெல்லாம் நம்ம தமிழ் புக்கில் நீங்கள் படிச்சிருந்துருப்பீங்க. சரியா? ஓல்டு புக்குன்னு நினைக்கிறேன், அதில் படிச்சிருந்துருப்பீங்க. அதையும் இங்கே எழுதியிருக்கேன், அதுவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படிங்கிற ஒரு இதுவுமே வந்து அம்பேத்கரால் தான் தொடங்கப்பட்டிருக்கும். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் மகத் சத்தியாகிரகா அப்படிங்கிறது வந்து ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாமே வந்து பாருங்கள், இதெல்லாமே ஃபுல்லாக அம்பேத்கர், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான். அங்கே நம்ம புக்கில் இருக்கிறத இங்கே கொஞ்சம் சேர்த்தி இதோட கொஞ்சம் கனெக்ஷன் இருக்க மாதிரி வர்றதுனால இதை எழுதியிருக்கேன். சரிங்களா? இதையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும்.
அடுத்து பாருங்கள், தொழிலாளர் இயக்கத்தை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? தொழிலாளர் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இந்தியாவில் முதல் முதல்ல, அதாவது சென்னையில் சென்னை தொழிலாளர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில். அப்போ இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அக்டோபர் முப்பத்தொன்று கரெக்டாக, அதான் பாருங்கள் இதில் எழுதியிருப்பேன் முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு ஞாபகம், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி ஒன்று தான், ஆனால் நீங்கள் அப்படி ஃபேன்ஸியாக ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா அதில் ஒன்று வந்து ஆட் பண்ணிக்கணும் அதில். சரிங்களா? முப்பத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இதில் வந்து என்ன நடக்குது? ஃபஸ்ட்டு மாநாடு அப்படிங்கிறது நடக்குது. எங்கே நடக்குது அப்படின்னா பம்பாயில் வந்து நடக்குது. சரிங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம புக்கில் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க இந்த முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போது நியூவாக அந்த பாலிட்டியில் கொடுத்துருந்துருப்பாங்க. ஒன் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் not five amendment வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கடுத்து சிங்காரவேலர். சிங்காரவேலரை பொறுத்த வரைக்கும் இந்த பௌத்தத்தை வந்து அதிகமாக வந்து பரிந்துரைச்சிருப்பார் சிங்காரவேலர் அப்படிங்கிறவர். சரிங்களா? பௌத்த சமய முன்னோடி, அதனால தான் இவரோட இவருக்கு வந்து சிறப்பானது வந்து சொல்லுவாங்க, பௌத்த சமய முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதின்னு கேட்டாலும் யார் அப்படின்னா இவங்க தான் வந்து நம்ம சிங்காரவேலர் தான் சொல்லணும். சரிங்களா? இவர் என்ன பண்ணியிருந்திருப்பார் அப்படின்னா காரல் மார்க்ஸு, அதுக்கடுத்து ஸ்பென்சரு, இவங்கெல்லாமே இவங்கெல்லாமே எழுதியிருப்பாங்க இல்லையா, அதை வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் வந்து பண்ணியிருந்திருப்பார். சரிங்களா? இதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த மே தின விழா வந்து ஏற்பாடு செஞ்சதில் குறிப்பிடத்தக்க பங்கு வந்து இவருக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ஒரு பத்திரிகையை வந்து கிரியேட் பண்ணியிருந்திருப்பார். என்ன அப்படின்னா தொழிலாளன் அப்படிங்கிற பத்திரிகையை உருவாக்கியிருப்பார். இதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், நம்ம அங்கே ஒன்று பார்த்தோமா, நம்ம இவர் பண்டிதரை பற்றி அங்கே ஒன்று பார்த்தோம்ல, அதே மாதிரி இங்கேயுமே வந்து வருது. சரிங்களா? ஆபிரகாம் பண்டிதரை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உருவாக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் தமிழிசை மாநாடு அப்படிங்கிறத வந்து ஒன்று நடத்துகிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் மாநாடு. சரிங்களா? இதில் வந்து முக்கியமானது அந்த தொழில தொழிலாளர் இயக்கத்தில் அதில் ஒரு மாநாடு வந்து பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பார்த்தோம் இல்லைங்களா, அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு தமிழ் இசை மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஷின் நம்மளுக்கு எப்படி கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போது ஹிந்தி வந்து நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா திராவிடர்களுக்காக வேலைவாய்ப்பு மறுப்பதாக அது அமையும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா பெரியார் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. சரிங்களா? இதையே மாற்றி மாற்றி கொடுக்கலாம். சரியா? நம்ம புக்கு கண்டென்ட் தான். அதுக்கடுத்து வந்து ஹிந்தியை வந்து நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது மூலிமா தமிழ் மொழி வந்து பாதிப்புக்குள்ளாகும் அப்படின்ட்டு சொன்னது யார் அப்படின்னா மறைமலையடிகள். இதில் பாருங்கள், தமிழ் மொழி இதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இது வந்து முக்கியம். அதுக்கடுத்து பெண்களுக்கான இயக்கம். இப்போ நம்ம தொழிலுக்கான இயக் தொழிலாளர் இயக்கம்லாம் வந்து பார்த்துட்டோம். இப்போ பெண்களுக்கான இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய பெண்கள் சங்கம் அப்படிங்கிறது வந்து உருவாக்கப்படுது. யார் யார் அப்படின்னா அந்த அன்னி பெசன்ட்டு, அதுக்கடுத்து வந்து டோரதி ஜின ஜினராஜதாசா, அதுக்கடுத்து மார்க்கெட் கசின்ஸ் அப்படிங்கிறவங்க, இவங்க எல்லாமே வந்து சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்திய பெண்கள் சங்கம் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்து உருவாக்கப்படுது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படியே ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் மாநாடு வந்து நடக்குது. சரிங்களா? தொழிலாளர் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அதுக்கடுத்து தமிழிசை மாநாடு என்ன பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இது ரெண்டையும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து அதுக்கடுத்து மத்ராஸில் பாருங்கள், மத்ராஸில் அர்ப்பணிப்பை வந்து தடுத்தல். சரிங்களா? இது வந்து அந்த தேவதாசி முறை ஒழிப்புன்னு சொல்லுவாங்களே, அதுதான் வந்து இங்கே அப்படி கொடுத்துருந்துருப்பாங்க நம்ம புக்கில். அதாவது தேவதாசி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? இது வந்து அக்டோபர் ஒன்பது அந்த சமயத்தில் வந்து என்ன என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா நிறைவேற்றிருந்திருப்பாங்க. இது ஆனால் பில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே வந்து பில் வந்து பாஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. யாருன்னா முத்துலட்சுமி இருக்காங்க இல்லையா, அவங்க பாஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து ஆயிருக்கும் இந்த இது வந்து சட்டமாக வந்து மாறுறதுக்கு. இதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது அவ்வளோதான். இதோடு வந்து இந்த லெசன் வந்து முடியுது. இந்த பக்கம் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது தனி லெசன். சரிங்களா? இந்திய தொழிலாளர்கள் வளர்ச்சி எயித்தில் ஒரு லெசன் இருக்கும். இது சும்மா இந்த இது மட்டும் ஒரே ஒரு இது மட்டும் கொடுத்துருந்துருப்பாங்க. இது நம்ம பார்ப்போம். சரிங்களா? இது நம்ம தனியாக அந்த எயித்து இது பார்க்கும்போது பார்க்கலாம். அவ்வளோதான், அந்த லெசன் வந்து முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்த லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.